என் அன்பு பிள்ளையே வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம் இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும் அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்சி விப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான் அதில் தான் இப்போது நீ உள்ளார் பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும் அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம் அப்படி வரவில்லை என்றால் தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம் பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும் அதில் வெற்றிக்காக போராடு தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் சாயப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்துக் கொண்டிரு விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவே மழைமுகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய்னே கடந்த கால நஷ்டங்கள் இழப்புக்கள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமே காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றார் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்றார் கலங்காதே ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் வேண்டுமென்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள் எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும் இல்லைகளில் நிழல் போல் இருக்க வேண்டும் ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது பிறர் கேலி செய்கின்றார்கள் என விடாது முன்னேறி சென்று திரும்பிப்பார் அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள் போராடு இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள் அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் முடியாது குழந்தையே நான் உன்னை பாதுகாப்பேன் உன்மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன் கலங்காதே தங்கமே இந்த சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன் கலங்காதே நீ பாக்கியசாலி என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ இனி எதற்காக கலங்குகின்றா கலங்காதே தனித்திறமை உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாதே உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை அனைத்து உனக்கு வெற்றி கவலைப்படாதே உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன் உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும் அது இன்னும் முன்னை மெருகேற்றவே புதிய உத்திகளை கண்டறி கண்டிப்பாக வெற்றி பெறுவார் துணையாக உன் சாகியப்பா நான் இருப்பேன் உனக்கு நல்லதையே நடத்துவேன் என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூர்ணமாக பெறுவார் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன் நீ எது நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும் போது ஏன் வருத்தப்படுகின்றார் சந்தோஷமாக இரு தங்கமே உன் மலை போன்ற கஷ்டத்தை பணி போல நான் விளக்கி வைப்பேன் தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல்வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன் கலங்காதே தங்கமே உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவார் அது உன்னுடைய நீண்டகால கனவு உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே நற்காலத்தினை உருவாக்குகின்றேன் பொறுமைக்குள் மனமே காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள் என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன் விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள் உங்களை காப்பதே எனது பொறுப்பு உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும் போதும் மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமர் நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன் இனி அனைத்தும் சுகமே உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது ஜெயமாக போகின்றார் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது அன்பு குழந்தையே அமைதியாயிரு நிதானமாயிரு நிம்மதியாயிரு மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு நிம்மதியாக இருக்க பழகு உன்னருகே நான் கலங்கி நிற்காதே தைரியமாக இரு எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய் உன் கடமையை செய் அதையும் நேர்மையாக செய் நேர்மையாக இரு சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய் நற்கதி அடைவார் பிரச்சினை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும் ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்ற உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன் நீ கவலை கொள்ளாதே நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன் நிறைவான மன மனநிம்மதியை பெறப்போகின்ற கலங்காதி தங்கமே காலை எழுந்து கண் போது என நினைத்துக்கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் கலங்காதே உன் துயரங்கள் முடிவரும் நேரம் இது இனி உனக்கு நல்ல காலம்தான் என் பரிபூர்ண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும் நன்றி கெட்டவன் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கின்றான் நான் மட்டும் உனக்கு நன்றியாயிருந்து போனேன் என்கிறாயே இன்றைக்கு உனக்கான எல்லா பொறுப்பும் என் தலைமையில்தான் உள்ளது இன்று நீ ஆறுதலை தேடும்போது உன்னையே காத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் ஆறுதலை நான்தான் என்பதை நீ மறந்து போகின்றா எல்லாமும் சில காலம்தான் நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும் இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்து விட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருத்தப்படுகின்றா சஞ்சலத்தை விடு உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பென்றான் ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு பொறுத்திரு உன் கண் எதிரி அதற்கான எதிர்வினையை காட்டுவேன் கலங்கி நிற்காதே உன் அப்பா நான் இருக்கின்றேன் நீ நேசிக்கும் எல்லோரும் உன்னோடு வரமாட்டார்கள் ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவர் உனக்கு தெரியாமல் காத்திருப்பார் நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான் குழந்தையே நாம் தேவைப்படாத நேரங்களிலும் நம்மை தேடுபவர்கள்தான் நம்மை உண்மையாய் நேசிப்பவர்கள் சிந்தனைகளை நேர்மையாக மாற்றுங்கள் முடிவுகளும் நேர்மறையாக கிடைக்கும் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது கேட்டது கிடைத்திடும் நினைத்தது நடந்திடும் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும் இறைவனால் நமக்காக படைக்கப்பட்டது எதுவாயினும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும் உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம் அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி அதுபோது உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை நம்பிக்கையோடு செயல்படுங்கள் மனிதனுக்கு மறதி சற்று தேவைத்தான் கசப்பான நினைவுகளை மறந்து வாழ வாழ்வில் அவமானங்கள் இயலாமை எதிர்ப்புகள் என்பவற்றைக் கண்டு சோர்வடையாதே வாழும் வாழ்க்கை உன்னை பொறுத்தது நீ நினைக்கும் வரை உன்னால் வாழ முடியும் துணிவை மட்டும் இழக்காதே என் நிலையிலும் உன்னை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதி வாழ்க்கை அழகாக இருக்கும் பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி அதை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள் உனக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருக்கட்டும் தேடல் தான் உன்னை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்துக் கொண்டே இருக்கும் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு சில தருணங்களை விவாதமும் வேண்டாம் விளக்கமும் வேண்டாம் வார்த்தைகள் சாவிகள் போன்றவை நீங்கள் சரியாக தேர்வு செய்தால் எந்த இதயத்தையும் திறக்கலாம் எந்த வாயையும் மூடலாம் வாழ்க்கையை விருக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே எதுவும் சில காலம்தான் இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் நல்ல விஷயங்களை கூறும் நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள் காலத்திற்கு பேசத் தெரியாது ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும் நல்ல எண்ணம் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும் வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு குழந்தையே என்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே ஏனென்றால் உன்னை உருவாக்கிய ஆண்டவருக்கு உன் நிலையை மாற்ற ஒரு வினாடி போதுமானது அடங்கி போவது அன்பிற்கு தானே தவிர ஆணவத்திற்கு இல்லை குழந்தையே ஒருபோதும் கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதே அவர்கள் எதிர்பார்ப்பதை உன் கண்ணீரைத்தான் முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள் நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள் வாழ்க்கை இனிமையாகும் உதவி செய்ய அறிவு தேவையில்லை இதயம் இருந்தாலே போதும் குழந்தையே அடுத்தவன் ஆயிரம் சொல்வான் அது அவனுக்கு பொழுதுபோக்கு ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும் ஏனெனில் இது உன் வாழ்க்கை அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது பலரை தனிமையாக்குகின்றது அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள் சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள் சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள் வயதான பின்பு வரும் பக்குவத்தை வாலிபத்திலேயே பழகுங்கள் வாழ்க்கை எளிதாக எதிர்கொள்ளலாம் நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ உன் படிப்பிலோ உன் பணத்திலோ உன் அறிவிலோ உன் புகழ்ச்சியிலோ இல்லை மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது குப்பையை கோபுர உச்சியில் உட்கார வைப்பதும் தலை குப்புற தள்ளிவிடுவதும் காற்றின் ஜாலம் நீ கோபுர கலசம் பிறர் வணங்க வாழ்வா இது காலத்தின் கட்டாயம் உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் புனக்கில்லை தங்கமே நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள் மன்றாடி இன்று துறுப்பதை விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம் அமைதியாக இரு அடுத்த நிமிடம் கூட நிச்சயமில்லாத வாழ்க்கை முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே அமைதியாய் ஒதுங்கிவிடு நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை குழந்தையே கடவுளின் அருள் உனக்கென்றும் இருக்கும் ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு ஆறுதல் தேடாதே மாறுதல் தேடு வாழ்க்கை வளம் பெறும் தைரியத்தோடு இரு என்னையே புகலிடமாக கொண்ட பக்தனின் அடிமையாக நான் இருப்பேன் நீங்கள் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆவீர்கள் தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து தைரியத்தோடு இருங்கள் காரியம் சித்திக்கும் இருப்பவன் இல்லாதவனைப் போல நடிக்கின்றான் இல்லாதவன் இருப்பவனைப் போல நடிக்கின்றான் நடிப்பதே வாழ்க்கை என்றாகிவிட்டது கலிகாலம் குழந்தையே போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள் அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே உலகத்தில் சிறந்தவன் உனக்கு நீயே என்று சொல்லிக்கொள் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை இயல்பான பேச்சு யாரையும் காயப்படுத்தாத அன்பு பசிக்கு உணவு பண்பு மாறாத பார்வை இவைத்தான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும் உண்மையாய்த்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை ஊமையாய் இருந்தாலே போதும் சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது குழந்தையே வறுமைக்கு பின் வரும் செல்வமும் அழுகைக்கு பின் வரும் தைரியமும் தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிச்சயம் என்றென்றும் நிலைத்து நிற்கும் காலம் காட்டிக் கொடுக்கும் வரை சிலர் தங்கள் முகமூடியை கழட்டுவதே இல்லை தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று இதைத் தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதே எத்தனை வழிகள் உன் மனதில் இருந்தாலும் அத்தனை வழிகளும் உன்னை விட்டு மறைந்து செல்லும் நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினார் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் தைரியமாக இரு தங்குமே இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும் நீ பட்ட துன்பங்கள் அனைத்து முடிந்துவிட்டது உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய் நீ நிச்சயம் வாழ்வில் உயர்நிலையை அடைவா என் துணை உனக்கென்றும் உண்டு தங்கம் என் மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன் தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே அது அவர்களுக்கு திகட்டிவிடும் அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றா குழப்பத்தில் இருக்கின்றா அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே நீ புலம்பியது போதும் குழந்தையே உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது கலங்காதே நான் உன் பக்கத்தில்தான் இருக்கின்றேன் உனக்கிருந்த கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல காலம் பிறந்திருக்கின்றது இனி வெற்றி உன்வசம் அமையப் போகின்றது காலந்தனை நான் மாற வைப்பேன் கண்ணே உன்னை நான் வாழ வைப்பேன் என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டி கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது என் மடிமீது என்று விடியும் என்று நம்பு வெளிச்சம் நிச்சயம் முடியும் என்று நம்பு வெற்றி நிச்சயம் கடந்த கால நினைவு எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு தான் துன்பம் குறையும் நானிருக்கின்றேன் சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும் மனம் சாந்தமடையும் அபரிமிதமான நம்பிக்கையும் விளையும் எப்படி போகின்றோம் என்று கவலைப்படாதே விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் நீ நினைத்தபடி உன் குடும்பம் தொழில் திருப்தியாக இருக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் முன் நினைவில் உன் சாயப்பா